லைவ் வருதான்னு பாருங்க. இதோ வருதுங்களா? எப்படி இருக்குது? எப்படி இருக்குங்களா? எப்படி தெரியுது? சரி, ஓகே, பேசுங்க. ம், பேசுங்க.
ஓகேவா? ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி கிளையினுடைய அட்சய குழுக்கள், அதாவது 2000 ரூபாய் குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பாக குழுக்கள் நடைபெற போகுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரிசையாக குழுக்கள் நடத்தி சேலம் மாவட்டத்தில் அருமையாக ப்ரைஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கட்ட வேண்டியதை கொஞ்சம் அட்வான்ஸாக 15ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக வர வைக்கப்படும். சரிங்களா? 16ஆம் தேதி அன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் குழுக்களில் பணம் அனுப்புனீங்கன்னா ஏதாவது மிஸ்யூஸ் ஆகி வர வைக்க முடியாமல் போச்சு அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் நிர்வாகம் பொறுப்பேற்றுக்காதுங்கிறத ஜென்மார்ட் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால ஸோ நீங்கள் எல்லாருமே நிறுவனத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குழுக்கள் அமௌண்ட்டை கம்பெனிக்கு சென்ட் பண்ணுங்க, இல்லை சம்மந்தப்பட்ட டீலருக்கு சென்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் டீலர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, கொடுத்துருக்கக்கூடிய நபர்கள் வந்து கரெக்டாக கம்பெனியில் வரவு வச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்களே கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸுக்கோ இல்லை ரீஜனல் ஆஃபீஸுக்கோ ஃபோன் பண்ணி கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் பேமெண்ட் கொடுத்துருக்கலாம். ஒருவேளை சூழ்நிலை சந்தர்ப்ப காரணமாக டிஸ்ட்ரிபியூட்டரோ டீலரோ வந்து வரவு வைக்காமல் விட்டுருக்கலாம். அப்படி விட்டாங்க அப்படின்னா அந்தந்த டீலர் தான் பொறுப்பேற்றுவாங்க, நிர்வாகம் எந்த காரணத்தை கொண்டும் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2000 ரூபா குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8வது மாத ப்ரைஸாக வந்து ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸாக ஒரு நபருக்கு கிடைக்க போகுது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிஸ்ட்ரிபியூட்டர் வாடிக்கையாளர் வந்து தெரிஞ்சுக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி குழுக்கள், 16ஆம் தேதி குழுக்கள் அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் பேமெண்ட்டை வந்து நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே டீலர்கிட்ட கொடுக்குறதா இருந்தால் ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன கொடுத்துருங்க. சரிங்களா? அப்புறம் ஆர்டிஓ, அதாவது வண்டி விழுந்துச்சு அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான் வந்து கட்டி எடுத்துக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளோட ப்ரைஸ் திட்டத்தை வந்து உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக எல்லாத்தையுமே நீங்கள் படித்து பார்த்துக்கிட்டு ஸோ இந்த கம்பெனியோட புக்கை வந்து நீங்கள் ப்ரைஸ் வாங்குற வரைக்கும் கரெக்டாக வச்சுருங்க. அப்படி மிஸ் ஆகிருச்சு அப்படின்னா கம்பெனியில் நிர்வாகத்தில் நீங்கள் 100 ரூபா பணம் செலுத்தி புக்கை வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டுறதுக்கு சம்மந்தப்பட்ட டீலர்கிட்ட கரெக்டான டைமில் பணம் கட்டுனீங்க அப்படின்னா நிர்வாகத்திலிருந்து உங்களுக்கு தேவையான ப்ரைஸுகளை வேகமாக கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா குழுக்கள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அடுத்து 2000 ரூபா குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா 8வது மாதம் ஹீரோ ஹோண்டா பல்சர் பைக். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து 500 நபர்கள் ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்டு. அதில் வந்து 500 நபர்களில் இந்த ப்ரைஸ் விழுந்த நபர்களை போக மற்ற எல்லா சீட்டுமே இந்த டப்பாக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அனைத்து நபர்களோட சீட்டுமே இந்த டப்பாக்குள்ள தான் இருக்குது. ஸோ ஒரு சில நபர்கள் வந்து கேட்குறாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ப்ரைஸே விழுவலை, ப்ரைஸே விழுவலைன்னா 500 பேரில் ஒவ்வொரு நபர்களுக்காக அந்தந்த மாதம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் ப்ரைஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரோட சீட்டும் இதுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீட்டு நம்ம ப்ரைஸாக வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு உள்ள அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம். வெறும் அது வந்து பார்த்தீங்கன்னா 10வது மாதம் 8வது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா பணம் கட்டியிருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா மதிப்புள்ள ஸ்ப்ளெண்டர், ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் பைக்கை வந்து நம்ம ப்ரைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்தலாம். ஒரே ஒரு சீட் எடுங்க மேடம்.
நல்லா குலுக்கிட்டு எடுங்க.
நல்லா குலுக்கி விட்டு எடுங்க. நானுமே ஆவலாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப குறுகிய A3308, A3308. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். A3308. இவங்க தான் A3308 Rajalakshmi Jayanthi, Thalaivasal, Salem மாவட்டம். ஸோ இவங்களுக்கு தான் இந்த பைக் வந்து இன்னைக்கு ப்ரைஸாக கிடைக்க வேண்டியது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா 8வது மாதம் அவங்க பணம் கட்டலை, சரிங்களா? அதனால அவங்களுக்கு இந்த ப்ரைஸு கிடையாது. அதனால இந்த ப்ரைஸை அடுத்த நபர்களுக்கு எடுக்க போகிறோம். ராஜலட்சுமி ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தலைவாசல், சேலம் மாவட்டம். 8வது மாதம் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரவு ஆகாமல் இருக்குது. அதனால இந்த ப்ரைஸ் வந்து அடுத்த நபருக்கு போகுது. ரொம்ப ஆவலாக இருக்குது, யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஒரு அதிர்ஷ்டம் தள்ளி போயிருச்சு, ஒரு நபருக்கு விழுந்தது, சரிங்களா? நல்லா குலுக்கியாச்சு. எடுங்க.
ம்.
ஓகே. A3489, A3489, A3489.
80.
என்னாச்சு? ஸோ A3489 Thiagarajan, Thuraiyur, Trichy district. இவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாவது மாதம் வந்து பேமெண்ட்டு கட்டாமல் இருக்காங்க, வரவு வைக்காமல் இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் அடுத்த நபர்களுக்கு கன்வெர்ட் ஆகுது. அடுத்த சீட் எடுங்க. 3322 A3322, A3322, A3322 Kalaiselvi Thammampatti. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் கட்டாமல் இருக்காங்க.
போன மாதம் பணம் கட்டலை.
இந்த மாதம் பணம் கட்டியிருக்காங்க, ஏழாவது மாதத்தில் அவங்க வரவு வைக்காமல் இருக்காங்க. அதனால இந்த ப்ரைஸ் அவங்களுக்கு கிடையாது. அடுத்த நபருக்கு இந்த சீட்டை எடுக்க போகிறோம். எடுங்க மேடம், அடுத்த சீட்டை எடுங்க. யாருக்கு தான் அந்த அதிர்ஷ்டம்னு பார்த்துடலாம். இந்த சீட்டை கொடுத்துருங்க. 39 A3973, A3973. ஏதாவது ப்ரைஸ் கிடைக்குமான்னு பார்க்கலாம். என்னாச்சு மேடம்?
பணம் கட்டியிருக்காங்க 8 மாதம்.
A3973. ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏ நல்லா பார்த்துக்கோங்க சீட் நம்பரை, A3973 S Chinnarasu Selvam, KK Nagar, Chennai. இந்த நபருக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? ஸோ மற்றபடி ப்ரைஸ் விழுவாத நபர்கள் எல்லாருமே அவங்கவுங்க டீலர் அணுகி அவங்களோட டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு thanks சொல்லி முடிச்சுக்கலாம். Wish all the best.
எங்க?